பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வெண்பா, இந்த போகத்துக்கு என்ன பயிர் பண்ண போற?
எங்க மருதாணி பயிர் பண்றது? நம்ம நிலத்தடி தண்ணியெல்லாம் உப்பு தண்ணியா ஆயிடுச்சே.
ஏன் புள்ள, அப்புறம் இந்த நிலத்தை வச்சு என்னதான் பண்ண போற? அப்படியே விட்டுற போறியா என்ன?
அது எப்படி மருதாணி விட்டுற முடியும்? மாத்து வழியத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
மாத்து வழியா? என்ன வெண்பா, உன்னோட மாமா மாதிரி இறால் பண்ணை ஏதாவது போட போறியா என்ன?
சரியா சொன்ன மருதாணி. ஆனா இப்ப எனக்கு வேற யோசனை ஒண்ணுல வந்திருக்கு.
இதை விட்டா நம்ம பகுதியில என்ன தொழில் இருக்கு?
மருதாணி, நான் பண்ண குட்டை தான் போட போறேன். ஆனா அதுல இறால் வளர்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா நம்ம உப்பு தண்ணிக்கு ஏத்த மாதிரி உவர் மீன் வளர்க்க போறேன்.
என்ன, உவர் மீன் வளர்க்க போறியா? ஏன் புள்ள, அதுல உனக்கு முன் அனுபவமே இல்லையே, எப்படி பண்ண போற?
அதுவா மருதாணி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரு உவர் மீன் வளர்ப்புல புது முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டத வச்சுதான் இந்த முடிவுக்கே வந்தேன்.
வெண்பா, எனக்கும் கொஞ்சம் அவர் சொன்ன தகவல்களை சொல்லேன், நானும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
உனக்கு சொல்லாம யார்கிட்ட சொல்ல போறேன்? ஆனா நான் சொல்றத விட உவர் மீன் வளர்ப்பு பத்தி திருவள்ளூர் மாவட்டம் மெரட்டூர் கிராமம் D.தீபக் அவங்க சொல்றாங்க. அதை நீ கேளேன்.
இங்கே இருக்க பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த பேரும் வந்து பார்த்திங்கன்னா இறால் தான் வள வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால டிஃப்ரெண்ட்டாக எதுனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட்டோட நான் வந்து பார்த்திங்கன்னா மீன்கள் வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணோம்.
இறால் வளர்ப்பு தான் இப்போது உங்கள் கிராமத்தை சுற்றி வளர்த்துட்ருக்காங்க இல்லைங்களா?
வளர்த்துட்ருக்காங்க.
ம். இப்போ அது தவிர நீங்களும் இறால் வளர்க்காம மீன் வளர்க்குறதுல எதுக்கு ஆர்வம் காட்டுறீங்க?
ஆர்வம் காட்டணும்னா விராலில் வந்து பார்த்திங்கன்னா லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது சார்.
ம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கு இஷ்டம் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் மீன் இதில் வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்ண மீன் வளர்க்கலாம் தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதில் சர்ச் பண்ணும்போது என்னோடய வாட்டர் சலனிட்டிஸ்க்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரிசர்ச் பண்ணும்போது அதுக்கப்புறம் CIBA, Central Institute of Brackish Aquaculture, உங்கள் வாட்டருக்கு இந்தந்த மீன்கள்லாம் வளர்க்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கைட்லைன்ஸ் வச்சுட்டு நானாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இப்போ அரௌண்ட் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ உங்கள் கிராமத்தில் நீரினுடைய தன்மைங்கிறது என்ன மாதிரி இருக்குங்க?
சார் எல்லாமே உப்பு தண்ணி தான் சார். போர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடியிலேருந்து நூறு அடி வரைக்கும் போனால் உப்பு தண்ணி தான். சல்னட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கூட இருக்கும் சல்னட்டி.
ம்.
அதனால் விவசாயமே டோட்டலாக அழிஞ்சிடுச்சு. விவசாயம் பண்ண முடியாதுன்றதால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் இதுக்கும் இறாலுக்கும் பிளான் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த மீன் வளர்ப்புங்கிறது இப்போ நன்னீரில் மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது, இப்போ வந்து ஏரி, குளம் அந்த மாதிரி இடத்துங்களில் மீன் வளர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ஆமாம்,
அது தவிர இந்த மாதிரி இடங்கள்ல இப்போ கடற்கரை ஓரங்களில் இந்த உவர் நீர் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்குன்ட்டு தனியாக வளரக்கூடிய மீன்கள் அப்படின்ட்டு அதை தேர்வு செய்து வளர்க்குறோம் இல்லைங்களா?
உபரி நீர். ஆமாம் சார்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நன்னீரில் வளர்க்குற மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரூப்சன், கட்லா, ரோகு, மிர்கால் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மீன்கள் இருக்குது. இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டருக்கு தனியாக மீன்கள் இருக்குது. அந்த மீன் பார்த்தீங்கன்னா கொடுவான்னு சொல்கிற சீபாஸ், ஏஷியன் சீபாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஃபிஷ், அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் துள்ளுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பால் மீன் சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மடவை, கிரே முல்லட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மீனை வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சீபா வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்னாப்பர்ன்ற ஒரு கான்செப்ட் எடுத்து வந்திருக்காங்க. அந்த சீடை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டில் ட்ரை பண்ணல, ஃப்யூச்சரில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதை ட்ரை பண்ணும்போது அதோட ரிசல்ட்டும் நாங்கள் சொல்லுவோம்.
இயற்கையாக இப்போது உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் வளரக்கூடிய மீன்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது சார், ஆற்றுல இருக்க மீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பாண்டுக்குள்ளே வளர்க்குற நாங்கள் ஒரு சர்வேல இருக்க போது எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதனால் இந்த உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய தன்மையை வைத்து என்ன மீன் வளருமோ அதை வளர்க்குறீங்க.
அதை வளர்க்குறோம், வெற்றிகரமாக வளர்க்குறோம்.
அதை வந்து வெற்றிகரமாக வளர்க்குறீங்க. ம்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று வண்ண மீன் கொடுத்தாங்க, ரெண்டாவது இந்த மீன் கொடுத்தாங்க. வண்ண மீன்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மீன்கள் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம்.
உணவு மீன்கள்.
உணவு மீன்கள் ஃபுல்லாகவே
ம். ஏன் வண்ண மீன்கள் வளர்க்காம உணவு மீன்கள் வளர்க்குறான்னு முடிவெடுத்தீங்க?
சார். ஏன்னா முடிவு எடுத்தோம்னா வண்ண மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா அது அழகானதுக்காக போகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தடைக்காலம் பண்ணும்போது மீன் இல்லாமல் பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசிங் ஃபிஷஸ் தான் வருது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷஸ் வேணும், கடல் மீனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் தான் இது ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
வண்ண மீன்கள் வளர்க்குறதுல எதுவும் பிரச்சனைங்களா?
பிரச்சனை கிடையாது சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா லேபரோட இது இருக்குது, எஃபெக்ட் இருக்குது.
ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃபீட் கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ணணும், நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. அது நான் அதுவும் பண்ணிகிட்ருக்காங்க, குறிப்பிட்ட ஏரியாவில் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. ஆனால் அதையும் மீறி நம்ம எதனா டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஒரு மாடர்ன் மால் ரோடாக வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை ட்ரை பண்ணோம்.
அதாவது வண்ண மீன்கள் வளர்ப்பு அப்படிங்கிறது எங்கே வேணாலும் செய்யலாம் இல்லைங்களா?
எங்கே நல்ல தண்ணியிலையும் வரும், உப்பு தண்ணியிலையும் வரும்.
ஆனால் நீங்கள் இருக்கிற பகுதியில் இந்த மாதிரியான உவர் நீரில் வளர்க்கக்கூடிய மீன்களை வளர்த்தா அது வந்து நல்ல ஒரு லாபத்தை, வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வளர்க்குறீங்க.
உப்பு தண்ணி லாபத்தை வாங்கும்.
ம்.
ஆமாம் சார்.
அதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குங்க?
சார் அட்வான்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுவான்றது வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறிப்பிட்ட இப்போ ஏப்ரல் ஏப்ரல் வந்து சீடு அவைலபிள் கிடைக்கும் சார். ஏப்ரல்லேருந்து நெக்ஸ்ட் ஏப்ரல் வரைக்கும் நம்ம பண்ணும்போது அந்த பருவக்காலம் மீன் தடைன்ற போது நம்ம இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். அந்த ஒரு கான்செப்ட்.
ம்.
அதே மாதிரி மடவை வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் October, November, December grey mullets அந்த டைமில் கிடைக்கும்.
இது வந்து இப்போ துள்ளு மீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மே ஜூன் அந்த அந்த டைமில் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனாக நம்மளுக்கு சீட்ஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீபாஸ் எடுத்துட்டா திரும்பி நம்ம சீபாஸ் கல்டிவேட் பண்ணலாம். மடவை எடுத்துட்டா மடவை நெக்ஸ்ட் கல்டிவேஷன் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை சூஸ் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
அதாவது கடலில் வந்து மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தடைக்காலம் இருக்கும் இல்லைங்களா? இப்போது அந்த டைமில் வந்து மீன் அதிகமாக கிடைக்காது.
ஆமாம் சார்,
ஆனால் நீங்கள் வந்து இந்த உவர் நீரில் இந்த மீன்களை வளர்த்து கொடுக்கறதுனால அந்த நேரத்துலையும் மீன் கிடைக்காத நேரத்துலையும் நீங்கள் மீன்களை வந்து விநியோகிக்க முடியும் இல்லைங்களா?
மீன்களை கொடுக்கலாம், விநியோகிக்க முடியும்,
அதனால் உங்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
லாபம் கிடைக்கிது சார், வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ நார்மலாக நம்ம கடலில் மீன் பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா போகிற மீன் கடலில் மீன் இல்லாத ரொம்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுபாலேருந்து நானூறுரூபா கிட்ட வந்துடும் சார். அந்த கான்செப்ட்டுக்கு வரும்.
சரிங்க. இப்போ அந்த மீன் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதை வந்து நேர்த்தியாக செய்யணும் இல்லைங்களா? அதை எப்படி நீங்கள் செய்கிறீங்க?
ஆமாம் சார்.
என்னென்னலாம் பார்த்து செய்ய வேண்டியிருக்குங்க?
சார் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம் சார். பிஹெச் லெவல், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இது டிசீஸ் எதுவும் வராமல் அந்த க்ளூ க்ளூமின்னு சொல்லுவாங்க, அதை செட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வந்து மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருக்கோம் ஃபுல்லாகவே. நாங்கள் வந்து ஆர்கானிக்னா இப்போ பசுமோட சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துன்னு போயிட்டு தண்ணியில் கரைச்சி கொடுக்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா பயோ பிளான்ட்டும் ஜூ பிளான்ட்டையும் ஸ்டார்ட் ஆகும்.
ஆர்கானிக்னா எப்படிங்க?
அந்த ஸ்டார்ட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ப்ளூமிங் பச்சை கலரில் மாறிடும் பாண்டு.
ம்.
அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் விடும்போது அதுக்கு தேவையான உணவுகள் உள்ளே இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நேச்சராக பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா வளர்ப்பு முறைன்னும் போது மூணு கான்செப்டில் சொல்லியிருக்காங்க. நான் சூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபிஷ் கான்செப்ட். ஒரே ஒரு பாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபியா, நாட்டு ஜிலேபியா எடுத்து வந்து விட்டுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் அந்த ஜிலேபி அதிலே இருக்கும், அதில் குட்டி பொரிச்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் கொடுவாவோட சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் எடுத்துகிட்டு வந்து அந்த பாண்டை ரிலீஸ் பண்ணுவோம்.
ம்.
பெரிய சைஸாக இருக்கும்போது சின்ன சைஸ்னால் ஒரு ஃபிங்கர் சைஸ் இருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி ரிலீஸ் பண்ணோம்னா சீட்ஸை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த மீனுங்களே இப்போ அந்த ஜிலேபி மீனே சாப்பிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா வளர ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் பண்ணும்போது நம்மளுக்கு கை காசு எதுவுமே போக போகிறது கிடையாது.
சரிங்க. ம்.
தீவன முறையில் வந்து பார்த்திங்கன்னா அது லைஃப் ஃபிஷ்ஷஸாக கொடுத்து க்ரோத் பண்ணுறோம். அது மாதிரி க்ரோத் பண்ணும்போது கொடுவாவோட லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிலோ வந்து ஒன்றரை கிலோ ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஒம்பது மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகிடுது.
ம்.
அது ஒரு கான்செப்டாக வளர்க்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் கல்ச்சராக வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் கான்செப்டில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஃபீடோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது.
ம். என்ன ஃபீடுங்க?
கொடுவாவோட ஃபீடு நம்ம சீபாவில் வந்து ரெக்கமெண்ட் பண்ண அவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுற சீடே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் அந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக அந்த ஹண்ட்ரட் கிலோ தான் வரும்.
ஓஹோ!
அது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு லாபங்கரமாக கிட்டாது.
ம்.
அதனால வந்து பார்த்திங்கன்னா யாரும் அந்த ஃபீட் கான்செப்டில் பண்ணாமல் நெக்ஸ்ட் கான்செப்ட் மூவ் பண்ணுறாங்க. மீன்கள் ட்ராஷஸ் ஃபிஷ்னால் இறந்து போன மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சின்ன சின்னதாக வெட்டி உணவாக கொடுக்குறது.
ஆமாம்.
அது மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பாண்ட் வந்து பொல்யூஷன் ஆக ஆரம்பிக்குது.
ம்.
அதனால் மீன்கள் அடி வாங்குறதால அந்த சாய்ஸும் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
மொத்த பேருமே லைஃப் ஃபிஷ்ஷஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க கொடுவா பொறுத்த வரைக்கும்.
லைவானா முன்னாடியே ஒரு மீனை வளர்த்து அதை சாப்பிட்ற மாதிரியான மீனை வளர்க்குறது.
வளர்த்து அதுக்கு சாப்பிட்ற மாதிரி வளர்க்குறது.
ம்.
கொடுவா வந்து பார்த்திங்கன்னா கொடுவோட ஹேபிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஹண்டிங் ஃபிஷ் தான். அது ஹண்டிங் பண்ணி தான் சாப்பிடும்.
சரிங்க.
அதுக்கு எவ்வளோ எவ்வளோ மீன் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ விரால் எடுத்தோம்னா விரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் பிடிச்சி தான் அதோட ஈவினிங் தான் ஒரு மீன் பிடிக்கும்.
ம்.
கொடுவா அது மாதிரி கிடையாது, பத்து நிமிஷத்துக்கு ஒரு மீனை பிடிச்சி சாப்பிடும்.
இப்போ அது அந்த கொடுவாவோட கான்செப்ட் வளர்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு பீஸ் தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோவே இருக்குது. இப்போ ஆயிரத்தி நானூறு விட்டாலும் அதில் இருக்க டிபெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வலை போட்டு செக் பண்ணணும், உள்ள ஜிலேபியா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் ஒரு ரிசர்வ் பண்டு மாதிரி இருக்கும், அதில் ஜிலேபியா ஃபுல்லாகவே ஸ்டாக் பண்ண முடியும்.
ம்.
பேரண்ட்டும் இருக்கும், சீட்ஸும் இருக்கும். என்ன பண்ணுவோம்னா அந்த சமயத்தில் வலையை போட்டு அதில் சீட் கம்மியாக இருக்கா இதை தூக்கி அதில் கொட்டி விடுவோம். அது அந்த வெரைட்டியில் கொடுவாவே இன்னொன்று கொடுவா சின்ன கொடுவா பார்த்தா அதை அடித்து சாப்பிட்ரும். அந்த தன்மை இருக்கிறதால அதுக்கு ஃபீட் கான்செப்ட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கரெக்டாக அந்த ஃபீட் காஸ்ட்டு இது எல்லாமே இல்லாமல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் மட்டும் பண்ணாவே கொடுவா வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக லாபம் கிட்ட தான் இருக்குது.
அது அறுவடையெல்லாம் இப்போ எவ்வளோ ஏரியாவுக்கு எந்த அளவுக்கு அறுவடை கிடைக்குங்க?
சார் அறுவடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு நாங்கள் விட்டுருக்கோம் சார். விட்டு நான் சர்வேல எடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு சார். ஒரு நூறு பீஸ் இறந்துருச்சு சார். எனக்கு வந்து கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ரெண்டு கிலோ சைஸுக்கு வந்துடுச்சு. ஏன்னா ஃபீடிங் உள்ளே இருந்ததால் இன்டேக் ஃபீட்ஸ் உள்ளே எவ்வளோக்கு எவ்வளோக்கு இருக்கோ, ஏன்னா நம்ம கஷ்டப்பட வேண்டியதே ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மாதம் தான், அந்த சீடு விட்ட ரெண்டு மாதம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் க்ரோத்து செம்ம ஸ்பீடாக வந்துடும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்துடுச்சு.
ம்.
அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க எங்கள் பழவேற்காட்டில் இருக்க ஃபிஷர்மேனே கூப்பிட்டு இது மாதிரி எடுத்துப்பீங்களான்னு கேட்கும்போது தாராளமாக எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் ஃபுல்லாகவே இன்னொன்று பாண்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க போட்டு வலை வலை வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம். இந்த மீன் குளத்தை எப்படி பராமரிக்கிறீங்க?
சார் குளத்தை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சீபேஜ் எங்கேயுமே இல்லாமல், ஏன்னா பாண்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கண்ட்ரோலர் சிஸ்டம்ஸோடு எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
ம்.
ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாண்டு போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் மழை காலத்துலேயே போட்டு விட்ருவோம் பாண்டை.
ம்.
எதனாலனா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே லீக்கேஜ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த மழை தண்ணி வெளியே போனால் யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த வாட்டர் எதனா வெளியே போச்சுன்னா கேட்கறதுக்கு அவசியம் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மழை காலத்தில் பாண்டை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாண்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிடுவோம். தண்ணி ட்ரை பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜேசிபி வர வச்சு எங்கெங்கெல்லாம் லீக்கேஜ் ஆகுதோ அது மாதிரி அப்படியே சுற்றி மேலேயே டிராக்டர் வச்சியும் ஜேசிபி வச்சும் மெருக்கி விடுவோம். மெருக்கி விடும்போதுனா கீழ் மட்டத்தில் இருக்க மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் லீக்கேஜ் இருக்கோ அது ஃபுல்லாகவே அடைச்சிரும். அடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம் கல்ச்சரை.
இது மண்ணில் தான் வளர்க்கணுங்களா? இப்போ கான்க்ரீட்டு அந்த தார்பாலின் அந்த மாதிரிலாம் போட்டு வளர்க்கலாங்களா?
சார் பயோஃப்ளாகில் வளர்க்குறாங்க சார், பயோஃப்ளாகில் வளர்க்குறாங்க.
ம்.
ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக வரலன்னு சொல்கிறாங்க. இப்போ தார்பாய் போட்டு வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து உராசும் சார்.
ம்.
மண்ணில் உராசும் போது தான் அந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன். தார்பாயில் போடும்போது அதோட வேஸ்டேஜ் எல்லாமே வந்து தார்பாயில் நிற்கும் போது பொல்யூஷன் அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமோனியா ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த அமோனியாலேயே வந்து பார்த்தீங்கன்னா DO issue வரும். DO issue வரும்போது மீன் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே மிதக்கும். பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே வாய் திறந்து வாய் திறந்து போயிட்டு இருக்கும். அந்த இஷ்யூ டிஓஸ்னால் உள்ள ஆக்சிஜனே இருக்காது சார்.
DO இஷ்யூன்னு என்னங்க? ம். ம்.
அதனால் அந்த பருவம் Dissolved oxygen வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்காது.
Dissolved oxygen.
அந்த பருவம் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு பதினெண்டு மணிலேருந்து ஒரு நாலு மணிக்குள்ளே அந்த DO issue வரும்.
ம். ம். அதாவது போதுமான அளவுக்கு அந்த பிராணவாயு கிடைக்காது.
பிராணவாயு கிடைக்காதால அது மேலே வந்து அப்படியே மூச்சு மூச்சு இது பண்ணும். அது நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா அது அப்படியே டெட் பீஸாக வந்துடும், மிதக்க ஆரம்பிச்சிடும்
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அது அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு?
சார். அது ஆக்சுவலி சர்வே தான் ஏர்வேட்டர் வச்சிருக்கோம் சார். நாங்கள் ஒரு பாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர்வேட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்ல தான் ஃபஸ்ட் நினச்சோம். எப்போ இந்த DO issue வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் கொடுத்து DO issue சரி பண்ணால் அது சப்போர்ட்டபுளாக இருக்காது.
ம்.
ஏன்னா அடுக்கடுக்கு நம்ம டெய்லி டெய்லி பேஸ் மெடிசன் கொடுத்தோம்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக்காக ஆகிடும்.
ம்.
அதனால வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம ஏர்வேட்டர் வைக்கலாம். நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் கரண்ட் இருக்குல்ல, நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல்ஸ் லைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, அதை வச்சு ஏர்வேட்டரை வச்சு ரன் பண்ணுறோம்.
அது எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை அது அந்த ஏர்வேட்டர் ஆன் பண்ண வேண்டியிருக்கும்?
ஏர்வேட்டர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா அதோட வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு தான் சார் ஆஃப் பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் அப்படின்னீங்க, அதாவது இயற்கையான முறையில் வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இயற்கை முறைக்கும் செயற்கை முறைக்கும் என்ன வித்தியாசங்க?
சார் செயற்கை முறைக்கு வந்து ஸ்பீட் க்ரோத் வந்துடும் சார்.
ம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வளர்க்கு
இல்லை, செயற்கை முறைங்கிறது வளர்ப்புங்கிறது என்னதுங்க, எப்படி?
எப்படி ஃபீடு போட்டு சார், நம்ம மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் சார்.
ம். ம்.
நேச்சர் நம்ம நம்ம கண்ட்ரோலில் இருக்காது சார். ஃபிஷ் எப்படி சொல்கிறது, சர்க்கஸில் ரிங் மாஸ்டர் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு பயப்படும். அது மாதிரி தான் மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் கண்ட்ரோல் எடுத்தோம்னா நம்மளை பார்த்து அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற பேச்சு தான் அது கேட்கும். ட்ராஷட் ஃபிஷஸ் போட்டாலும் சரி, ஃபீடு போட்டாலும் சரி, மீனுக்கு நம்ம வரோம்னு சொல்லிட்டு அது தெரியும். இன்றைக்கி ஒரு ஒன் மந்த்தாக நம்ம ஒரே இடத்துல ஃபீடு போடுறோம்னு வச்சிங்களேன், கரெக்டாக இப்போ ஒரு நாலு மணிக்கு நம்ம ஃபீட்ஸ் போடுறோம்னா அந்த நாலு மணிக்கு எல்லா மீனும் அங்கே வந்து நிற்கும். நம்மளை பார்க்கறதுக்கு ஆள் வராங்க, ஃபீடு போடுவாங்கன்னு சொல்லிட்டு அது நம்மளை தேடி அங்கே வந்து நிற்கும்.
ம்.
நீங்கள் அதை மாற்றி போட்டாலும் அங்கே வராது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிலேபியா விட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த துள்ளும் மடவிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அது கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மில் பக்கத்துலேயே இருக்கிறதால அங்கே போயிட்டு நம்மளுக்கு தேவையான புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் வாங்கிட்டு ரேஷியோ ஒரு கிலோ தவிடுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோ புண்ணாக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருவாடு தூளும் இந்த புண்ணாக்கும் தான்
பல புது முயற்சிகள்லாம் செஞ்சிட்ருக்கிறீங்க. இப்போ வேறு என்னென்ன முயற்சிகள் செஞ்சிட்ருக்கீங்க இந்த மாதிரி?
சார். முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிகல்ச்சர்ன்ட்டு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் சார். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிருக்கு சார்.
பாலிகல்ச்சர்னு என்னங்க?
பாலிகல்ச்சர்னால் வந்து பார்த்திங்கன்னா மீனும் எறாவும் சேர்த்து வளர்ப்பது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீனும் உள்ளாம் எறாவும் சேர்த்து வளர்க்கலாம்
இதில் விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க?
சார். விற்பனை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் தான் சார். இப்போ கொடுவா நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லணும்னு நினச்சிங்களேன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்து எடுக்கிறதுக்கும் ஆளுங்க ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழைய இருக்காங்க ஆளுங்க, இந்த மாதிரி மீன்கள் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம பயன்படணும்னா கரெக்டாக அந்த பருவ காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் தடை வருது பார்த்திங்களா, அந்த டைமில் இது பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுவாவோட வளர்ப்பு முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்காக இருக்கும். இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த முல்லட், கிரே முல்லட் மடவை எனும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தாவர இனங்களை மட்டும் தான் சாப்பிடும். அது பியூர் எப்படி சொல்கிறது, வெஜிடேரியன்ற மாதிரி.
ம் ம். சரிங்க. அதுக்கு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உணவு கொடுக்கணும் இல்லைங்களா?
ம் அதுக்கு தான் சார். அதுக்கு வந்து தான் தவிடு புண்ணாக்கு அரிசி.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, நொய் அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்ஸ் மாதிரி வச்சு அந்த டப்ஸில் கொடுக்கும்போது ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் the இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கேஜியில் வந்துடும்.
ம். ம்.
ஃபீடிங் தான் சார் எல்லாமே நம்ம ஃபீட் கொடுக்கறதுல தான் நம்மளுக்கு இருக்குது.
ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி வந்துடும். அதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மடவை ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்க இருக்கும். அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் எடுத்தோம்னா சீட்ஸ் அவைலபிள். டிசம்பர் எண்டில் நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்காது. இந்த ரெண்டு மாதம் சீட் நிறையா இருக்கும்போது நம்ம எடுத்து விட்டோம்னா ஏப்ரலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் நம்ம முடிக்கலாம்.
ம்.
ம்.
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருக்கும்போது ஒரு ப்ரைஸ் போகும், முக்கால் கிலோ இருக்கும்போது ஒரு ப்ரைஸும், ஒரு கிலோ ஒரு ப்ரைஸ். நம்மளுக்கு ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா பல்காக ஒரு பயன்பாட்டு பண்ணோம்னா பல்காக விட்டணும்.
ம்.
பாண்டு பெருசாக விட்டு ஒரு பத்தாயிரம் சீடு விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் கரெக்டாக கொடுத்து ஒரு மூணு வேளை ஃபீடிங் கொடுத்து அதுக்குண்டு ஒரு ஆள் அங்கே போட்டு மெயின்டைன் பண்ணால் அழகாக சம்பாதிக்கலாம் சார்.
ம். நீங்கள் எத்தனை பாண்டு வச்சுருக்கீங்க?
சார் எனக்கு டோட்டலாக அஞ்சு ஏக்கர் சார். அஞ்சு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ஏக்கர் பாண்டு சார்.
ம்.
ஒன்றரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பாண்ட் சார். ரிசர்வ் பாண்ட்னா மீன் பிடிக்கிற தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம் சார். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அந்த ரிசர்வ் பாண்டில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மீன்கள் இந்த மாதிரி ஜிலேபியா அது மாதிரி மீன்கள் அதில் விட்டு வச்சுருக்கோம்.
அது விற்பனைக்குங்களா இல்லை ஃபீடா?
விற்பனை கிடையாது சார், நம்மளுக்கு ஃபீடுக்காக யூஸ் ஆகும் சார். கொடுவா வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா மீனுக்கு ஃபீடிங் ஆகும் சார்.
இந்த கொடுவா மீனுக்கு.
ஏன் சார் நம்ம ஹார்வெஸ்டிங் முடிச்சோன்னே திரும்பி கொடுவா சீட்ஸ் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும் சார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணலாம் சார். சீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரேராக தான் இருக்குது இப்போதைக்கு. வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சீபா கிட்ட இருந்த சீட்ஸு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுவா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஹேச்சரி கிட்ட போயிருக்கு. ப்ரைவேட் ஹேச்சரியில் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கிரே முல்லட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஹேச்சரியும் கிடையாது, துள்ளுக்கும் எந்த ஹேச்சரியும் கிடையாது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷில் இருக்க விஜயவாடா பக்கத்தில் அமைந்துள்ள மச்சிலிப்பட்டினம் என்ற ஒரு கிராமத்தில் மீனவ சமுதாயம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மௌத்தாரத்தில் போயிட்டு மீன் குட்டிகளை பிடிச்சிட்டு வந்து அது ஒரு வியாபாரமாக பண்ணுறாங்க அவங்க.
ம். ம்ஹ்ம்.
வைல்டு சீட்ஸ்னு சொல்லுவாங்க அதை.
ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநில பொறிக்கத்தன்மையும் உள்ளது. இப்போ சீபா வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஃபிஷ்ஷஸ் தான் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மீனவர் சமுதாயத்தில் சேர்ந்த ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெஃபர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஊடான் சில்வர் பேமன் ஃபிஷ் அது வரும்.
ம்.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா அலாத்தி, அது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணலாம்.
ம்.
நெக்ஸ்ட்டு காலா மீன், அது அதையும் பண்ணலாம்.
ம்.
காலா மீனோட நேம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நேம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் சாலமன் சொல்லுவாங்க. அந்த மீனும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உப்பு தண்ணிக்கு வரும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சாம்பிள் கொடுத்தாங்க. ஒரு நூறு நூறு பீஸ் கொடுத்தாங்க. அந்த சாம்பிளும் கொடுத்து ஒன் மந்த் அடித்து ஒன் மந்தில் க்ரோத் இருக்குது. நான் ஃபீடு எதுவுமே கொடுக்காம வளர்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலா மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற தன்மை, இன்னொன்று மீன் அடித்து சாப்பிட்ற தன்மை இருக்கிறதால அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மீன்களை வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணணும்.
என்ன மருதாணி, உவர் மீன் வளர்ப்பு பத்தி திருவள்ளூர் மாவட்டம் மெரட்டுர் கிராமம் D.தீபக் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா? உனக்கு அது உபயோகமா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு வெண்பா. இவர் சொன்ன தகவல்கள் எனக்கும் உவர் மீன் வளர்க்க உத்வேகத்தை தந்திருக்கு.
நல்ல முடிவெடுத்த மருதாணி, நீயும் இந்த உவர் மீன் வளர்ப்பு தொழிலுக்கு வந்தா எனக்கும் கொஞ்சம் உறுதுணையா இருக்கும்ல?
கண்டிப்பா வெண்பா, என்னோட வீட்ல பேசிட்டு ஒரு நல்ல முடிவை சீக்கிரமா உனக்கு சொல்றேன். அப்ப நான் புறப்படவா?
சரி மருதாணி, நல்ல முடிவோட வா, அதுக்கு நான் காத்துட்டு இருப்பேன்.
எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும்.
இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியணும். இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியணும். அந்த பாங்கும் அறியோணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடன் ஆக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் பிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் சிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும். அந்த வாழ்த்தும் பலிக்கோணும். செந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும்.
இனி தொடர்வது.
வேளாண் திட்டங்கள்.
தேசிய பால் வள மேம்பாட்டுத் திட்டம். வேளாண் தொழில்களில் பால் உற்பத்தி முதன்மையாக இருந்து வருவதுடன் இந்திய நாட்டின் பொருளாதாரத்திற்கும் மிக முக்கிய பங்களிப்பையும் அளித்து வருகிறது. கால்நடை துறையில் பால் உற்பத்தி தொழில் இன்றியமையாத பங்கினை வகித்து வருகிறது. மேலும் பால் உற்பத்தி துறையானது கிராமப்புறங்களில் உள்ள நிலமற்ற சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பினையும் அளிப்பதில் முதன்மை பங்காற்றுகிறது.
இத்தகைய பால் உற்பத்தி துறையை மேம்படுத்த தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கிராம பகுதிகளில் பால் குளிர்விக்கும் கட்டமைப்பு வசதிகளை அதிகப்படுத்துதல், தரமான பாலை கொள்முதல் செய்தல், மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய அளவில் பால் கொள்முதல் செய்தல், பால் பதப்படுத்துதல் மற்றும் பால் விற்பனை போன்றவற்றிற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் ஆகியவை இத்திட்டத்தின் முதன்மை நோக்கங்களாகும். தேசிய பால்வள மேம்பாட்டு திட்ட நிதியின் கீழ் மாநில மைய ஆய்வகம் மாதவரத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இவ்வாய்வகம் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின் தர நிர்ணயத்துக்கு உட்பட்டு தரமான, பாதுகாப்பான பால் மற்றும் பால் பொருட்களின் மாதிரிகளை பரிசோதனை செய்ய மிகவும் துல்லியமான பகுப்பாய்வு திறன் கொண்ட L C M S, G C M S, I C P M S போன்ற பகுப்பாய்வு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஒன்று எண்ணிக்கையில் எஃப் டி I R தொழில்நுட்பத்துடன் கூடிய பால் பகுப்பாய்வு உபகரணங்கள் பதினேழு ஒன்றியங்களிலும் மற்றும் சென்னை மாநகர பால் பண்ணைகளிலும் பால் மற்றும் பால் பொருட்கள் அனைத்தும் எஃப் எஸ் எஸ் ஏ ஐ தர நிர்ணயத்துக்கு பரிசோதிப்பதற்காக நிறுவப்பட்டுள்ளன. மாதவரத்தில் அமைக்கப்பட்டு வரும் நோய் கிருமி கண்டறிதல் மற்றும் நுண்ணுயிர் கண்டறியும் ஆய்வகம் மூலமாக இணையம் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியங்களில் பால் மற்றும் பால் பொருட்களின் அனைத்து அளவுருக்களை பரிசோதிக்க உதவுவதன் மூலம் ஏற்றுமதி தரத்திற்கு ஏற்றவாறு பால் மற்றும் பால் பொருட்களின் தரத்தினை உறுதி செய்வதோடு உள்ளூர் சந்தைக்கும் விற்பனை செய்ய முடியும். பால் மற்றும் பால் பொருட்களின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான ஆய்வகத்தை அம்பத்தூரில் உள்ள பால் உபபொருட்கள் பால் பண்ணையில் துவங்க உள்ளது. இந்த ஆய்வகத்தில் புதிய பால் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான ஆராய்ச்சி மற்றும் தற்போது விற்பனையில் உள்ள பால் பொருட்களின் தரம் மேம்பாடு ஆகியவை மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் பால், பால் பொருட்கள், மூலப்பொருட்கள் மற்றும் கட்டுப்பொருட்களின் தர ஆய்வு செய்யப்படுகிறது. தர பகுப்பிற்கான இரசாயனங்கள், கண்ணாடி பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் இத்திட்டத்தின் கீழ் மாவட்ட ஒன்றியங்களுக்கு வழங்கப்படும். மாவட்ட ஒன்றியங்களிலுள்ள பால் பண்ணைகளில் உணவு பாதுகாப்பு மேலாண்மை அமைப்பினை மேலும் வலுப்படுத்துவதற்காக சான்று பெறுதல் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி நிதி ஒன்றியங்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இந்நிதியானது பால் மற்றும் பால் பொருட்களின் தரத்தை உறுதி செய்யவும் இந்திய தர நிர்ணய ஆணையத்தின் இணக்க மதிப்பீடு திட்டத்தை ஒன்றியங்களில் செயல்படுத்தவும் பயன்படுத்தப்பட உள்ளது. மாவட்ட ஒன்றியங்களில் பால் கொள்முதல், பதப்படுத்துதல், விற்பனை போன்ற பணிகளை ஒருங்கிணைக்க தேவையான தகவல் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் பணி இத்திட்டத்தின் கீழ் நடைபெற்று வருகிறது. பணியாளர்களுக்கு தர மேலாண்மை தொகுப்பு, பால் குளிர்விப்பான், தானியங்கி பால் சேகரிப்பு அலகு ஆகியவற்றிற்கான பயிற்சி இத்திட்டத்தின் கீழ் அளிக்கப்பட்டு வருகிறது. பால் நுகர்வோர் நலனுக்காக மாவட்ட ஒன்றியங்களில் பால் பண்ணைகளுக்கு தரச்சான்றிதழ் மற்றும் அங்கீகாரம் பெறுவதற்காக நிதி உதவியும் அளிக்கப்பட்டு வருகிறது.
அரசின் தொடர் முயற்சிகளினால் சுமார் இருநூற்று இருபத்தி ஓரு மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்து தொடர்ந்து உலகளவில் மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் நாடாக இந்தியா திகழ்ந்து வருகிறது. இது முந்தைய ஆண்டை காட்டிலும் ஐந்தரை சதவிகிதம் அதிகமாகும். கால்நடை வளர்ப்பினை ஊக்குவிக்கும் வகையில் தொடர்ந்து பல திட்டங்கள், நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதன் விளைவாக பால் உற்பத்தியும் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.